Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணால் அந்த நம்ம வீடியோ போட்டு முடிச்ச பிறகு லாஸ்ட்டில் வந்து நம்ம அட்ரஸ் வீடியோ போட்டிருப்போம். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு வந்துடலாம். அது போக நம்ம லொக்கேஷன், நம்ம அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷனை ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக வந்துடலாம். மெயினாக வந்து நீங்கள் ஹோல்சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. ஏன்னா ரொம்பவே கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். அதுவும் பார்த்தாம நீங்கள் கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிற கடை, அதாவது காஞ்சிபுரமாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் கல்கத்தா இருந்தாலும் சரி, வாரணாசியாக இருந்தாலும் சரி, பனாரசியாக இருந்தாலும் சரி, எங்கெங்கே ப்ரொடக்ஷன் எங்கெங்கே பண்ணுறாங்களோ, சூரத் சாரி எங்கெங்கே ப்ரொடக்ஷன் எங்கெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் அங்கே எங்கேயுமே சுற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அதே சேம் ரேட்டுக்கு என்னால் வாங்கி கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் கேரண்டி சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சீப்பாக கொடுப்பேன். கண்டிப்பாக 100% ஷூராக சொல்கிறேன் நான். ஏன்னா எல்லாமே நான் ஆஃபர் பீஸ் தான் அதிகமாக நான் வாங்குவேன். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அங்கே டைரெக்டாக போய் எல்லாம் செலவெல்லாம் போய் எடுத்து கூடி நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதையோட கிட்டத்தட்ட ஒரு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா 50 ரூபா தான், 40 ரூபா 50 ரூபா கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். அந்தளவுக்கு கேரண்டியாக சொல்கிறேன். அதுவும் செட் செட்டாக எடுக்கணும், நீங்கள் செட் எடுக்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பீஸ் எவ்வளோ ஒரு டிசைனுக்கு 4 கலரில் 3 கலர் எடுத்தாலும் சரி, 2 கலர் எடுத்தாலும் சரி, எங்களுக்கு கஸ்டமர்ஸ் இருக்குது, நாங்கள் தாராளமாக நாங்கள் செல் பண்ணிக்கோ. அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான், மிக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். கிளியரன்ஸ் செல் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1000 அபவ் உள்ள சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 695 ஆஃபரில் பொறுத்தவரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு நீங்கள் 2 சாரி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் முதல் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன். ரொம்பவே அழகாக இருக்கும் கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி போட்டு டக்கு டக்குன்னு பார்த்தலாம். இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, சூப்பரான ஒரு மணிப்பூரி ஜக்காடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி, செம கிளாஸான சாரி, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஜக்காடு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கொடி டிசைன்ஸில் போட்டு ஒரு லைட் வெயிட் சாரி இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 1450 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் ரேட் எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695 அந்த ரேஞ்ச் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கலர் இருக்குது. இப்போ 1 by 1 அந்த கலர் நம்ம பார்த்துடலாம். ஆனால் எல்லாமே மிக்ஸ் வெரைட்டி பார்க்கறனால ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும், நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். இது பாருங்க, வைர ஊசி மாடலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ரா சில்கில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1200 to 1900 உள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ உங்களுக்காக வெறும் 695 போட்டு தரேன். உங்களால் சீக்கிரமாக புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. அதுவும் நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீஸ்லாம் அவைலபிள் கிடைக்காது. பியூர் ஆர்கன்ஸால உங்களுக்கு ஃபுல்லாமே கட்டு ஒர்க் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஃபுல்லாமே கட்டு ஒர்க்கு. இது வந்து 1985 ரூபா அந்த ரேஞ்சில் உள்ளது. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 695 போட்டு தரேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ தான் ஏதோ ஒரு டைமில் கிடைக்கும். அதனால தான் உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, முந்தானி பாருங்க, ஃபுல்லாமே பத்திக்கில் ஒரு அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த எம்ப்ராய்டரி டோட்டலாக வந்துடும் உங்களுக்கு.
ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர், தேன் கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதனால தான் மெயினாக சொல்கிறேன், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஜஸ்ட் இந்த ரேட்டுக்கு 1895 சாரீஸ் எவ்வளோ கொடுத்துருக்கோம், வெறும் 695 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
இப்ப எங்க ஆர்த்தி இங்க தானே இருக்கா?
ரொம்ப ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம்.
எல்லாரும் இங்க தானே மேல ஆர்த்திக்கு இங்க தானே இருக்கா?
அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். சூப்பரான ஒரு மணிப்புரி.
வேலைக்கு போறாரு, படிக்கிறாங்க.
மணிப்புரி நீங்கள் வெளியே போய் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் ரேட் என்ன ரேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பியூர் மணிப்புரி வித் பல்லு வித் ஜக்கார்டு ப்ளவுஸோட சேர்த்து இந்த ரேட் கொடுத்துருக்கோம் 695க்கு.
லக்கி ஆ, இங்க தானே இருக்காங்க.
அதுவும் நீங்கள் ரெண்டு சாரி மிக்ஸ் பண்ணி எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஷிப்பிங் முதல் கொண்டு உங்களுக்கு நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். அப்போ ரேட்டோட வேல்யூ பாருங்கள் எவ்வளோ கம்மின்னு. சூப்பராக இருக்கும் கிளாஸு, அருமையான குவாலிட்டி எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்கள், அழகான அதுலேயே ஜோதிகா பிங்க் கலர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு ஜோதிகா பிங்க்கில் நல்ல ஒரு அழகான டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க பாருங்கள். பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே க்யூட்டாக இருக்குமா, எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 695க்கு சான்ஸுங்கிறது சுத்தமாக கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்கள், நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம நீட்டான ஒரு அற்புதமான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு சாண்டில் கலருக்கு ரொம்பவே க்யூட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆ, நைட்டு வீடியோ பண்ணேன்.
எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695 தான் வரும். எல்லாம் க்யூட்டான டிசைன்ஸு.
பின்னாடி உட்காந்துருக்காங்க.
அதிலே பாருங்கள் ஒரு எல்லோ கலர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பரான கலரு.
இங்க நடுவுல உள்ளவங்க இது லாவெண்டர் கலர்ல ஒன்று நடுவுல
இந்த எல்லோ கலர் பாருங்கள். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்டாக இருக்குமா, ப்ரீமியம் குவாலிட்டி.
இவனும் சனாவும் சனா என்ன சொல்லுது, அந்த வண்டியில போனா வாந்தி வருது, உங்க கார்ல தான் எங்களை
கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாப்புக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரீட்டெயிலே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். அதனால் ஷாப்புக்கு வேணுங்க கொஞ்சம் டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
எதுக்கு தெரியுமா?
பண்ணிக்கோங்க.
ஏறி தெரியல, இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, பாக்கட்டும்.
இது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பீச் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான பீச் கலரில் ஒரு மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே எல்லா டிசைன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ரொம்ப அழகான ஒரு டிசைனே சொல்லலாம்.
போகும்போது வரும்போது லேட் ஆயிரும். வரும்போது அங்க சேர போகும்போது ஏதாச்சும் வந்தா
ஜஸ்ட் 695க்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புங்கிறதே கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இப்போ அடுத்தது பாருங்க, அதுலேயே போச்சம்பள்ளி.
ஆமா, போகும்போது போயிட்டு தான் வந்து சாயந்தரம் போயிட்டு கிளம்பிடுவோம்.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. போச்சம்பள்ளி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது என்ன ரேட்டு வரும்னு. இருந்தாலும் உங்களுக்காக மறுபடியும் அந்த போச்சம்பள்ளியிலே சாஃப்ட் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேங்க. பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அந்த பார்டர் பாருங்க, அந்த ஜரி பார்டர் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்குமா, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க.
அவனுக்கு எக்ஸாம் நடக்குது சரவீருக்கு.
ஒரு அழகான ஒரு ப்ரீமியம் சில்கில் ஜஸ்ட் 695.
இல்ல இல்ல, சப்போஸ் நான் வரமாட்டேன்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பிங்க் கலர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் இந்த ரேட்டு கொடுக்குறேன். இல்லாட்டினா இதோட ரேட்டுங்கிறது வேறு, அது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், கிளாஸ் ஒர்க்கோட இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான கிளாஸ் ஒர்க்கு.
ஆ
பாருங்க ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பரான கிளாஸான ஒர்க்கு. இது பல்லு, இது பாடி ஃபுல்லாமே போச்சம்பள்ளி. பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு.
மேல தானக்கா இருந்துச்சு.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ஆ, அது வேணும், உடச்சி இதுல மட்டும் போடணும் வில.
சரி, இது ஓரமாக வைக்கா.
இப்போ அடுத்தது பாருங்கள், சூப்பரான ஒரு போச்சம்பள்ளியில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ க்யூட்டான ஒரு சாரீ, நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு.
மேலே உடச்சிட்டியா?
இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே குவாலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல்மா. இப்படி பிடிச்சிங்கன்னா அப்படி நிற்கும் அந்த மாதிரி. அதனால தான் அந்த சாஃப்ட் இந்த டப்புலாம் வராது, இந்த மடமடப்புலாம் இருக்காது. ரொம்பவே கொல கொலன்னு ரொம்ப அழகாக இருக்கும் சாரீ.
நீங்கள் பணம் போட்டு அந்த சாரீ இல்லை அக்கா, புக் ஆயிடுச்சு.
இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். அதனால தான் வந்து குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, இதில் க்ரீன் கலர் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது.
அதில் உள்ள கலர்ஸ் ஃபோட்டோ அனுப்பவா?
அதோட முடிஞ்சது, பாக்கி எல்லாம் பிங்க் கலர்ஸ் தான் இருக்குது. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு காம்பினேஷனில் ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே டோட்டலாக.
க்ரீன் இருக்கு. அதே மாதிரி லைட்டு பிங்க்கில் க்ரீன் பார்ட்ரு ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கள்.
அங்கே பாருங்க எப்படி இருக்குது, சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்க அதே பிங்க்கில் பாருங்க, இது ஒரு பேட்டர்னு. இந்த
பறவை போட்டது மாதிரி, பறவை போட்டதுலேயே சட்னி க்ரீன் ஒன்று இருக்குது, லைட்டு க்ரீன் ஒன்று இருக்குது.
சூப்பரான இருக்குது பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ அழகான ஒரு டிசைனு, க்யூட்டான ஒரு பேட்டர்ன். எதுவும் மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கிளாஸ் ஒர்க்கோட இருக்குது. எல்லாமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 695 தான், வாய்ப்பே இல்லை இந்த ரேட்டுக்கு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு சில்க் காட்டனு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான சில்க் காட்டனு, ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுவும் சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன்.
ஹலோ, நீங்கள் நம்பர் பிளேட் வாங்காட்ட வரலாமா? 10, 11 மணிக்கு வந்து.
இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், மாற்றி மடிச்சிருக்காங்க.
ஆ சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும், சரிங்களா?
இந்தா
ஆ.
ஏன் நட மடிச்சிருக்காங்க சார், சூப்பராக மடிச்சிருக்கு, நல்லா அழகாக இருக்குமா டிசைனு. இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்காங்க. இது வந்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ஃபோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மடிச்சிருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது சாரீ, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் காமிக்கிறோம் பாருங்க. சாண்டல் வித் ஒரு அழகான ஒரு க்ரீம் கலரில் இருக்குது. அடுத்த கலர் காமிங்க பார்க்குறேன் பாருங்க. சாண்டல் வித் பிளாக் யாருக்காவது வேணால் கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிளாக் மயில் கலரு. இதெல்லாம் வந்து 1650 ரூபா விற்றது. இப்போ ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால் அந்த ரேஞ்சு போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு அழகான கலரு. இங்கே பாருங்க முந்தானி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆஷ் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க, டார்க் பிளாக்லேயே. இது வந்து பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி மயில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் 695 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
ஆமாம், அதுதான் ஸ்டார்டிங் அது 8,000 தான் அந்த புக்கில் கொடுக்குறோம். ஆமாம், நீங்கள் சரி ஃபேமிலி இது பண்ணுங்க, 9,000 கொடுக்குறாங்க. நீங்கள் வேலை பழகி எப்படி எல்லாம்.
போடலாமா? இப்போ அடுத்தது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க டிசைனு. இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் கான்ட்ராஸ்ட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்பவே ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி எம்ப்ராய்டரோட போட்டு ரொம்ப க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. இது வந்து சில்வர் டைப்பு. இது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை என்ன ரேட் வருதுன்னு மார்க்கெட்டில். இருந்தாலும் இது வந்து 4 பீஸ் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்குது. அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தந்திருக்கேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் உங்களுக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். இல்லை சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிங்க் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஜோதிகா பிங்க் மாதிரி ஒரு கலரு. பாருங்க எவ்வளோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் பாருங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு சில்வர் கலர் வேணும்னா அது புக் பண்ணிக்காங்க. சூப்பராக இருக்கும் சில்வர் கலரு. இங்க பாருங்க, ஸோ பியூட்டிஃபுல்லான ரொம்பவே ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இந்தா ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு எப்போ வருவ?
ரொம்ப அழகாக இருக்குமா. எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான டிசைனு, நல்ல சிங்கிள் சிங்கிள் பீஸ். அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க.
சரி பரவாயில்ல. எக்ஸாம் எப்போ முடிஞ்சிச்சா உனக்கு?
ஏன்னா இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது.
ஓ சரி சரி சரி. அப்படியா?
இங்கே பாருங்க, மைசூர் சில்க் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ஸ்கூல் ஃபுல் டே வருவியா?
எல்லோ வித் ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் எவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
அப்படியா? சரி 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 வா.
இதெல்லாம் வந்து நீங்கள் வாய்ப்புங்கிறதே கிடையாது இந்த ரேட்டுக்கெலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு.
சரி சரி சரி, இன்னைக்கு ஈவினிங் வா.
இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் தான் கொண்டு வந்திருக்கோம். அடுத்தது பாருங்க, அதிலே பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
சரிடா வா. வா வா.
இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான எல்லா கலர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புங்கிறது சுத்தமாக கிடையாது. எல்லாமே super super collections, designs, pattern எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 695ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மல் ரேட்டு.
சரிப்பா, உங்களுக்கு புக் வந்துருச்சு.
இதெல்லாம் வந்து 2000 அந்த ரேஞ்சுக்கு மேலே விற்றது எல்லாமே. இப்போ ஒவ்வொரு பீஸ் இருக்கிற ரீசனுக்காக மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு க்யூட்டான ஒரு சாரீ. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இந்தா சீரியல் சாரீ அப்படிம்பாங்க. நல்லாவே ஒரு வித்தியாசமான ஒரு சூப்பரான ஒரு ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்து ஜக்கா டிசைனில் கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைனில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் சாரி. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம்.
ஹலோ அனிதா.
ரொம்ப கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்காவாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு க்யூட்டான ஒரு சாரீ.
அனிதா,
இங்கே பாருங்கள், க்ரீன் கலரு.
அக்கா எனக்கு நான் இல்லை, கீழே இருந்து பேசுகிறேன், ஜெசிமா பேசுகிறேன்.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
ஹலோ
செம அழகான ஒரு பேட்டர்னில் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டக்குன்னு புக் பண்ணுங்கள்.
ஹலோ
சூப்பரான ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. இதில் பாருங்கள், இது ஒரு கலர் இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஆஷ் கலர் ஒன்று இருக்குது. இந்த கலர் வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா கலருமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸுமே எல்லாமே சூப்பரான டிசைனு. எவ்வளோ அழகான கலர் பாருங்கள். ஆஷ் கலருக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ஸில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். நல்ல ஒரு ரெட் கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பியூர் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வித்து ஒரு அழகான ஒரு க்ளீனான ஒரு முந்தானியில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஜிக்ஜாக்கில் இதே மாதிரியே ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அதனால் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ரெட் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே அதிகமாக விரும்புவாங்க. இதாங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அழகான ஒரு பிளாக் கலரும் வருது.
அனிதா,
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளாக் கலரும் வருது.
ஜெசிமா பேசுகிறேன்.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே டாப் மோஸ்ட் டிசைன்ஸ் எல்லாமே.
எங்கள் கடையிலையா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதுலேயே வந்து
சரி, வேலைக்கு ஏதாவது பிள்ளைங்க இருக்காங்களா?
பாட்டில் க்ரீன் கலர் வேணும் அப்படின்னாலும் இது வந்து கரும்பச்சை, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலரு. இந்த பாட்டில் க்ரீன் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பாட்டில் க்ரீனும் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே 695 அந்த ரேஞ்ச் தான் வரும்.
வேலைக்கு ஏதாவது ஆள் இருக்காங்களான்னு கேட்க தான் போட்டேன்.
அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலர் இருக்குது, நேவி ப்ளூ கலரும் நேவி ப்ளூ கலர் இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஒரு ரெண்டு பேர் இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு.
இது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
ஆ சரி, பார்த்து இதுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
அடுத்தது பாருங்கள், ஒரு 4 பீஸ் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சில்க் சாரியில் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும்.
ஆ சரி சரி, யாராவது இருந்தால் எனக்கு வந்து சொல்லுங்கள். நோம்பு எனக்கு வேணும்.
எப்படி இருக்குது பாருங்கள், அழகான ஒரு டிசைன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும்.
ரோஷினிக்கு கல்யாணத்துக்கு நினைப்பாங்க.
இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆமாம், அந்த பிள்ளை நோம்பு வரைக்கும் வரும்.
இதான் எவ்வளோ அழகாக நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டரு.
அப்புறம் டவுட்டு தான்.
அடுத்தது பாருங்கள், டசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனு.
எனக்கு ரெண்டு பேரும்
இதான் க்யூட்டான ஒரு டிசைன்ஸில் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த ஃபுல்லாமே புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு லினனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
அன்னைக்கு
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள், நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலரு.
ஆளு. ஆமாம், இவ்வளோ பேர் வரல வீட்டில்.
இந்தா சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள், இதுவும் நல்லாயிருக்கும்.
ரெண்டு பேர்.
இது வேணாலும் நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, நல்ல ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸு.
வாங்க சொல்லிச்சா வருவாங்க.
அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு பியூர் உங்களுக்கு வந்து சில்க் சாரி டைப்பில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
எல்லாருக்கும்
சின்ன சின்ன புட்டா போட்டு ரொம்ப க்யூட்டான ஒரு டிசைனு. இந்தா ஃபுல்லாக டிஷ்யூவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வர் புட்டா போட்டிருக்காங்க. அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரி ரொம்பவே வந்து பார்க்கறதுக்கும் சரி இதுக்கும் சரி ரொம்பவே அழகாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், அடுத்த ஃபைனல் கலரு இதுதான். இங்கே பார்த்துக்காங்க, நல்ல ஜக்கார்டில் சூப்பரான ஒரு சில்வர் டைப்பில் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாகவே சில்வரு. ரொம்ப சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கிற ஒரே ரீசன் மட்டும்தான். இன்னும் எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டேன். இதில் எந்த கலெக்ஷன் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு நேராக வரணும். வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு 5வது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த 5வது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கு. அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள், Lucky Silks.